Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி 2025. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரியில் மொத்தம் 4 வகைகள் உண்டு. பங்குனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. ஆனி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. தை மாத அமாவாசை முடிந்து கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. இப்போது ஆனி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைய தினம் ஜூன் மாதம் 25ஆம் தேதி அமாவாசை. அமாவாசை அடுத்த நாள் ஜூன் 26ஆம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரி துவங்குகிறது. ஜூலை 4ஆம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி இருக்கிறது. இந்த 9 நாளும் வாராகி உபாசகர்கள் வாராகியை நினைத்து வீட்டில் பூஜை செய்து நவராத்திரி 9 நாட்களிலுமே அன்னையை வழிபாடு செய்தால் தீராத துன்பங்கள் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு பித்தளை அல்லது செம்பு சொம்பு நிரம்ப நல்ல தண்ணீர் பன்னீர் கொஞ்சம் ஊற்றி அதில் வாசனை நிறைந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு அந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதற்கு மேலே ஒரு மட்டை தேங்காய் வைத்து நூல் சுற்றி அழகாக அம்பாளை பூஜை அறையில் ஒரு வாழை இலை விரித்து பச்சரிசி பரப்பி அதன் மேலே கலசரூபத்தில் அமர வைத்து தினமும் மாலை 6:30 மணிக்கு மேல் விளக்கேற்றி ஒரு நெய் தீபம் வைத்து கலசரூபத்தில் தாயை ஆவாகனம் செய்து வாராகிக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். 9 நாள் முடிந்ததும் கலச தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்துவிட்டு மீதம் இருக்கும் தண்ணீரை கால்படாத இடத்தில் ஊற்றி வழிபாட்டை நிறைவு செய்யலாம். வாய்ப்புள்ளவர்கள் இதை செய்யுங்கள். 25ஆம் தேதி மாலையே பூஜைக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளலாம். வாராகி திருவுருவ படம் சிலை மட்டும் இருந்தால் அந்த படத்திற்கு தினசரி இந்த 9 நாளும் அலங்காரம் செய்து நெய்வேத்தியம் வைத்து தீபதூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். எங்கள் வீட்டில் வாராகி திருவுருவ படமும் இல்லை, சிலையும் இல்லை, மனதார மட்டும் தான் வாராகியை நினைக்கப் போகிறீர்கள். தினமும் 6:30 மணிக்கு மேல், அதாவது மாலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். வாராகி அன்னையை அந்த தீபச்சுடர் ரூபத்தில் நீங்கள் வைத்த நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கொள்வாள். கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு அம்பாள் தெய்வத்திற்கு முன்பு அர்ச்சனை செய்யுங்கள். நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, வாராகி திருவுருவ படமாக சிலையாக வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது தீபச்சுடரில் வாராகி ஆவாகனம் செய்து வழிபாடு செய்தாலும் சரி, இந்த ஒரு மந்திர வார்த்தை மட்டும் 9 நாளும் சொல்ல வேண்டும். வாராகி தாயே வா வா, வாராகி தாயே வா வா, எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லதை செய்து தர வேண்டும் என்று 27 முறை வாராகி தாயை அழைத்து வீட்டிற்குள் ஆவாகனம் செய்து கொள்ளலாம். உதிரி புஷ்பங்களை போட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே வாராகி சந்தோஷமாக வீட்டிற்குள் வந்து தங்குவாள். வாராகி தாயை அன்போடு வீட்டிற்குள் வர வைத்தாலே போதும். இந்த ஆஷாட நவராத்திரி வரக்கூடிய 9 நாளும் வாராகி காத்து கொண்டிருப்பாளாம். நம்ம யார் வீட்டிற்கு அழைக்கிறார்களோ, அன்போடு அழைக்கிறார்களோ அவர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று. இந்த வருடம் ஆஷாட நவராத்திரிக்கு வாராகி அன்னையை நீங்கள் இப்போது சொன்ன வார்த்தையை சொல்லி வரவேற்று பாருங்கள். உங்கள் வீட்டில் வாராகி தாய் வந்து அமர்ந்து கொண்டு தேவையான வரங்களை வாரி வாரி கொடுப்பாள். நிச்சயமாக இப்போது சொன்ன முறையில், எளிமையான முறையில் வழிபாட்டை மேற்கொண்டாலே வாராகி உங்களோடு இருப்பதை நீங்கள் உணருவீர்கள். இந்த 9 நாளும் வீடு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. வீடு மட்டுமல்ல, உங்களுடைய மனசும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாராகியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.